அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அறனியல். அதிகாரம் 74, நாடு. குறள் எண் 737. இருபுனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. இருபுனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. மழைநீர், ஊற்று நீர் என்ற இரு நீர்வளமும் வளமான மலைகளும் அதிலிருந்து வரும் ஆறுகளும் வலிமையான அரண்களும் நாட்டிற்கு உறுப்புகளாகும். மழைநீர், ஊற்று நீர் என்ற இரு நீர்வளமும் வளமான மலைகளும் அதிலிருந்து வரும் ஆறுகளும் வலிமையான அரண்களும் நாட்டின் உறுப்புகளாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.